Hare Krishna. ஆன்மீக வாழ்க்கை பாகம் 2. எல்லாம் விதிப்படியா? புஷ்ட கிருஷ்ணா எனும் பக்தர் ஸ்ரீல பிரபுபாதரிடம் அவரது இரண்டாவது கேள்வியை சமர்ப்பிக்கிறார். இந்து மதம் எல்லாம் தலைவிதிப்படி நடக்கும் என்ற எண்ணத்திற்கு மக்களை அடிமைப்படுத்தி அவர்களது முன்னேற்றத்தை தடை செய்கிறது என்ற குற்றச்சாட்டு காலம் காலமாக உள்ளது. இது உண்மையா? ஸ்ரீல பிரபுபாதா பதிலளிக்கிறார், இக்குற்றச்சாட்டு தவறானது. இவ்வாறு குற்றம் சாட்டுபவர்கள் இந்து தர்மம் என்றால் என்ன என்று அறியாதவர்கள். மேலும் இந்து தர்மத்தை பற்றி வேதங்களில் எவ்வித குறிப்பும் இல்லை. ஆனால் நிரந்தரமான பிரபஞ்சம் முழுவதற்கும் பொதுவான சனாதன தர்மம் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மனித குலத்தின் இயற்கையான அமைப்பான வர்ணாசிரம தர்மத்தை பற்றியும் வேத நூல்களில் காணலாம். எனவே வேத அமைப்பானது மனித குலத்தின் முன்னேற்றத்தை தடுக்கிறது என்பது தவறான குற்றச்சாட்டாகும். நாயை போல குதிப்பது முன்னேற்றமா? நாய் 4 கால்களுடன் இங்கும் அங்கும் ஓடுகிறது. நீங்கள் 4 சக்கரங்களின் மேல் ஓடுகிறீர்கள். இது என்ன முன்னேற்றம்? ஸ்ரீல பிரபுபாதர் சிரிக்கிறார். மேலும் கூறுகிறார், ஆனால் வேதங்களின் அடிப்படையில் அமைந்த சமுதாயம் அத்தகையது அல்ல. வேதங்களின்படி மனிதன் மிருகங்களை விட மேன்மையான உணர்வை பெற்றிருக்கிறான் என அறியப்படுகிறது. எனவே வேத அமைப்பு ஆன்மீக முன்னேற்றத்திற்கானதாகும். இம்முறைப்படி மனிதன் நாயுடன் போட்டியிட தன் சக்தியை பயன்படுத்தாமல் ஆன்மீக முன்னேற்றத்திற்காக பயன்படுத்த வேண்டும். இதனால் மதத்தை பற்றி எவ்வித அறிவும் இல்லாதவர்கள் சில சமயங்களில் இந்திய நாட்டின் சான்றோர்கள் நாயை போல கடினமாக உழைப்பதில்லை என கருதுகிறார்கள். ஆன்மீக நாகரீகம் அடையாதவர்கள் நாய்களை போன்று அல்லல் படுவதே வாழ்க்கை என நினைக்கிறார்கள். உண்மையான மனித வாழ்க்கை ஆன்மீக முன்னேற்றமே ஆகும். ஸ்ரீமத் பாகவதம் 1.5.18 கூறுவதாவது, தஸ்யைவ ஹேதோ பிரயதேத கோவிதோ ந லப்யதே யத் பிரமதாம் உபரி அத தல்லப்யதே துஹ்கவத் அன்யுத சுகம் காலேன சர்வத்ர கபீர ரம்ஹஷா. பற்பல பிறவிகளில் பெற முடியாததை பெறுவதற்காக மனிதன் தனது சக்தியை பயன்படுத்த வேண்டும். ஜீவாத்மாவானது பற்பல பிறவிகளில் நாய், பூனை, தேவன், பறவை, பூச்சி என பற்பல உடல்களில் இருந்திருக்கிறது. ஜீவாத்மா 84 லட்சம் வகையான உயிரினங்களில் மாறி மாறி பிறப்பெடுத்தாலும் அப்பிறவிகள் அனைத்திலும் புலன்களை திருப்திப்படுத்துவதையே வேலையாக கொண்டுள்ளது.
உணவெங்கே, புகலிடம் எங்கே, துணை எங்கே, எங்கனம் பாதுகாத்துக் கொள்வது என்பதிலேயே எப்பொழுதும் நாய் ஈடுபடுகிறது. மனிதனும் இச்செயல்களையே வேறு வழிகளில் செய்கிறான். ஆகவே உயிர் வாழ்வதற்கான இப்போராட்டம் ஒவ்வொரு பிறவியிலும் நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு சிறு பூச்சியும் ஆகார நித்ரா பய மைதுனம், அதாவது உண்பது, உறங்குவது, உடலுறவு கொள்வது, பாதுகாத்துக் கொள்வது எனும் இதே போராட்டத்தில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. பறவை, மிருகம், பூச்சி, மீன் என ஒவ்வொரு உயிரினத்திலும் இப்போராட்டமே நடைபெறுகிறது. எனவேதான் சாஸ்திரங்கள் மனித பிறவியில் இத்தகு வாழ்க்கை போராட்டங்களிலிருந்து விடுபடவில்லை எனில் மேலும் பற்பல பிறவிகளில் இதுபோன்றே அவதியுற நேரிடும் என கூறுகின்றன. இத்தகு நடவடிக்கைகள் நிறுத்தப்பட வேண்டும். எனவேதான் பிரகலாதர் நண்பர்களுக்கு பின்வருமாறு அறிவுரை கூறுகிறார். சுகம் ஐந்திரியகம் தைத்யா தேக யோகேன தேகினாம் சர்வதர லப்யதே தெய்வாத் யதா துஹ்யம் அயந்நதஹ. எனதருமை நண்பர்களே, இந்த லௌகிக உடலுக்கேற்ற அற்பமான லௌகிக இன்பம் எப்பிறவியிலும் ஒரே மாதிரியானதே. மேலும் மேன்மையானதொரு ஏற்பாட்டின்படி நமது முயற்சி இன்றியே துன்பம் வருவது போல நமது தகுதிக்கு ஏற்ப இன்பமும் பெறுகிறோம். ஸ்ரீமத் பாகவதம் 7.6.3. நாயை போன்றே நாமும் ஒரு லௌகிக உடலையே பெற்றிருக்கிறோம். ஆகையால் இவ்வுடலில் பெறப்படும் பாலின இன்பமும் ஒன்றை போன்றதே. வித்தியாசம் யாதெனில், நாய் தெருவில் பலர் முன்னிலையில் இப்புலன் இன்பத்தை பெற தயங்குவதில்லை. நாம் மறைவான நேர்த்தியான சூழ்நிலையில் பெறுவதால் முன்னேற்றம் அடைந்துள்ளதாக கருதுகிறோம். ஆனால் மக்கள் மேலும் மேலும் நாய்படாத பாடுபடுகிறார்கள். இது குறித்து பிரகலாதர் கூறுவதாவது, நமது கற்பனையின் காரணமாக வெவ்வேறு உடல்களில் பெறப்படும் இன்பங்கள் வெவ்வேறு வகையானவை என நாம் நினைத்தாலும் அடிப்படையில் இவ்வுடல்கள் பெறும் இன்பங்கள் ஒரே மாதிரியானவையே. இயற்கையின் காரணமாக உடல்களுக்கேற்ப பெறப்படும் இன்பங்களின் வெளித்தோற்றங்களில் வித்தியாசங்கள் இருப்பினும் அடிப்படை தன்மையிலும் அளவிலும் இந்த இன்பங்கள் விதிக்கப்பட்ட வரம்பிற்குள்ளேயே அமைந்துள்ளன. இதுவே விதி எனப்படுகிறது. பன்றிக்கு விதிக்கப்பட்ட உணவு மலமே, அதை மாற்ற முடியாது. பன்றி அல்வா சாப்பிடுமா? அது இயலாததாகும். ஏனெனில் ஒரு குறிப்பிட்ட உடலை பெற்ற குறிப்பிட்ட உணவையே உண்ண முடியும். யாராவது எந்த ஒரு விஞ்ஞானியாவது பன்றியின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த முடியுமா? ஸ்ரீல பிரபுபாதர் சிரிக்கிறார். இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சி தொடரும். ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.